ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ தேடும் உறவு ஐந்து நிமிடத்தில் உனக்கு call செய்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு ஒரே ஒரு முறை இதை மட்டும் செய்துவிடு. உன்னுடைய ஆழ்மனம் எதை நினைக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் உயிரான உறவை உன்னிடம் பேச வைக்கிறேன். நம்பிக்கையோடு எதை நீ செய்கிறாயோ அதை நிறைவேற்றி தருகிறேன். என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். வெகு நாட்களாக நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் உன் உயிரான உறவு ஐந்து நிமிடத்தில் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தருகிறேன். வாழ்க்கை என்பது சில நேரங்களில் மனஸ்தாபமாக இருக்கலாம், போராட்டமாக இருக்கலாம். அப்படி இருக்கிறதே என்று நீ கவலை கொள்ள வேண்டாம். உன் உயிரான உறவின் மனதில் உன்னை பற்றிய ஞாபகத்தை ஏற்படுத்தி உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். நீ தேடும் உறவு எந்த மூலையில் இருந்தாலும் உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்ல வைக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. வாழ்க்கை என்றும் சந்தோஷமாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ இரு. உன்னுடைய நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. உன்னுடைய பொறுமைக்கான வெற்றி நிச்சயமாக கிடைத்தே தீரும். எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. உன் உயிரான உறவின் மனதை மாற்றி உன்னிடம் பேச வைக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதை பெரிதாக நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. உன்னுடைய கவலை உன்னுடைய மன வேதனைக்கு மருந்தாகாது. என்னுடைய நம்பிக்கையும் என்னுடைய பொறுமையும் உனக்கான நல்லதை நடத்தியே கொடுக்கும். உன்னுடைய இடது உள்ளங்கையில் ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரை ஐந்து முறை சொல்லிவிட்டு அந்த நாணயத்தை உன்னுடைய பூஜை அறையில் வைத்துவிடு. என்னுடைய ஆலயத்திற்கு நீ செல்லும் பொழுது அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை காணிக்கையாக செலுத்திவிடு. நீ தேடும் உறவு எந்த மூலையில் இருந்தாலும் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா இன்னும் ஐந்து நிமிடத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். எந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்லை. இதை நீ செய்து அடுத்த ஐந்து நிமிடத்தில் உன் உயிரான உறவு உன்னிடம் பேசுவார். ஓம் சாய்ராம்.